வீடியோ ஃபுல்லா பாருங்க. நல்ல ஒரு இடம் கொண்டு வந்திருக்கேன். தார் ரோடு ஃபேஸ் மட்டும் இல்லாம உங்களுக்கு 20 அடி பாதை, மங்கம்மாச்சோலை பாதையோட ரெண்டு சைடும், இந்த பாதைக்கு ரெண்டு சைடு நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. இந்த சைடு பாருங்க, தார் ரோடு ஃபேஸ். நீங்க தார் ரோட்ல இருந்து அப்படியே நம்ம இடத்துக்குள்ள வந்தாலும் நம்ம இடத்துக்கு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு இடங்க. மொத்தம் 1.5 ஏக்கர் இடம். இடத்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு இல்லாத கண்ணே கிடையாது. எலுமிச்சை கண்ணு, நெல்லி கண்ணு, வாழை, தென்னை, உங்களுக்கு இல்லாத கண்ணே கிடையாது. வாங்க, நம்ம எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா உள்ளவே பார்ப்போம். உங்களுக்கு ரெண்டு சைடு இடத்துல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 400 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் ஜம்முன்னு இருக்கு. பார்டர் ஃபுல்லாமே நெல்லிக்கண்ணு, உங்களுக்கு தென்னை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபுல் எலுமிச்சை கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த சைடு மட்டுமே ஒரு 300 எலுமிச்சை கண்ணு உங்களுக்கு வச்சு இடத்த ஃபுல்லாமே இருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட இடம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஃபுல்லாக ஷேர் பண்ணிடுங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட மொத்தம் 1.5 ஏக்கர், எக்ஸ்ட்ரா 1.5 ஏக்கர் உங்களுக்கு புறம்போக்கு நிலமும் நம்ம இடத்துக்கு அந்த சைடு கிடக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கொய்யா கன்று ஒரு 150 கொய்யா கன்று இந்த சைடு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு ஃபுல்லாக வாழை, ஒரு 1000 வாழைக்கு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன செட் அமைஞ்சிருக்கு இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீன் பண்ணை முதற்கொண்டு ஜம்முன்னு அமைச்சு போட்டிருக்காங்க. உங்களுக்கு சோலார் போரோட இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி உள்ள ஏரியா, நல்ல செம்மண், பியூர் செம்மண்ணுங்க. கிள்ளி பாயிண்ட் பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையை பாருங்க. அதனால இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு ஏக்கருக்கு 28 லட்ச ரூபா, மொத்தம் 42 ரூபா பட்ஜெட். அதையும் நம்ம நெகோசியபிள் கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளம். அதனால தண்ணிக்கு உங்களுக்கு பஞ்சம் கிடையாது. நல்ல ஒரு